வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு 4 வகையான திருமண உதவி திட்டங்கள் வந்து தற்போது நடைமுறையில் வந்து இருக்கிறது. அந்த திட்டத்துடைய பெயர்கள் என்னென்ன, எந்தெந்த திட்டத்திற்கெல்லாம் எவ்வளவு வரை இந்த திருமண உதவித்தொகையானது வழங்கப்படுகிறது, இந்த திட்டத்தின் கீழே சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளிக்கு வந்து என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும், அவருக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய முதல் திருமண உதவித்தொகை திட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு திருமண உதவித்தொகை திட்டம். இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவனை இழந்த பெண்களாக இருந்து அந்த பெண்கள் வந்து மீண்டும் திருமணம் செய்யக்கூடிய பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு வந்து இந்த திருமண உதவித்தொகையானது தற்போது வழங்கப்படுகிறது. அப்படி திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண் வந்து பட்டப்படிப்புக்கு கீழே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து 25,000 வந்து ரொக்கமாகவும் அது கூட சேர்த்து 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அதே பெண் வந்து பட்டப்படிப்பு அல்லது அதுக்கு மேலே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து 50,000 வந்து ரொக்கமாகவும் அது கூட சேர்த்து 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த பெண் வந்து பட்டப்படிப்புக்கு கீழே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வழங்கக்கூடிய திருமண உதவித்தொகை வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 25,000 ப்ளஸ்ஸு அது கூட 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அந்த 25,000 வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. 15,000 வந்து ரொக்கமாக கொடுத்துட்றாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 10,000 வந்து தேசிய சேமிப்பு பத்திரமாக வழங்கப்படுகிறது. அந்த பத்திரத்தை வந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு அதை எடுத்து அவர்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும். அதே பெண் வந்து பட்டப்படிப்பு அல்லது அதுக்கு மேலே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வழங்கக்கூடிய திருமண உதவித்தொகை வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 50,000 ப்ளஸ் 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அந்த 50,000 வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. 30,000 வந்து ரொக்கமாக கொடுத்துருவாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 20,000 வந்து தேசிய சேமிப்பு பத்திரமாக வழங்கப்படும். அந்த பத்திரத்தை வந்து எப்போ அவரை வந்து பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு பிறகு தான் அதை வந்து அவரால் எடுத்து பயன்படுத்திக்க முடியும். அப்படி சேமிக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டுக்கு வந்து வட்டி வழங்கப்படும். அந்த வட்டியையும் அந்த முதலையும் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் வந்து எடுத்து அதை வந்து பயன்படுத்திக்கிற முடியும். இந்த மாதிரி தான் இந்த திருமண உதவித்தொகையானது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ இந்த திருமண உதவித்தொகையை பெறுவதற்கு உங்களுக்கு வந்து என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவரை இழந்த பெண்கள் மட்டும்தான் இதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் வந்து இதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. அப்படி மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த பெண்ணுடைய வயது வந்து 20 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த ஆணுடைய வயது வந்து 40 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். உங்களுடைய திருமணம் முடிந்து 6 மாதத்துக்குள்ளே இதுக்கு வந்து அப்ளை பண்ணால் தான் இந்த உதவித்தொகை வந்து உங்களால் வந்து பெற முடியும். அனைத்து வகுப்பை சேர்ந்தவர்களும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் இருவருடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, Aadhaar card, ration card, joint account open பண்ணதுக்கான அந்த பேங்க் பாஸ்புக்கு, முதல் கணவரை இழந்ததற்கான அவருடைய டெத் சர்டிஃபிகேட்டு, மறுமணம் செய்து கொண்டதற்கான சான்று, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய கல்வி சான்றிதழ், அதாவது நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதற்கான கல்வி சான்று, இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்தாவே நீங்கள் எல்லாருமே எளிதாக இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நம்ம வந்து ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதை எப்படி ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால், இ சேவையின் மூலியமாக நீங்களே செல்ஃபாக கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு இ சேவை மையத்தின் மூலியமாக இப்போ நம்ம சொன்ன இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்க. அதாவது உங்களுடைய திருமணம் முடிந்து 6 மாதத்துக்குள்ளே இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சீனியாரிட்டி படி இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, இதே போன்று நீங்கள் ஃபாலோ பண்ணி எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த இரண்டாவது திட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈவேரா மணியம்மையார் நினைவு திட்டம். இந்த திட்டம் வந்து யாருக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழை விதவை மகள் திருமண உதவித்தொகை திட்டம். அதாவது கணவரை இழந்த பெண்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்து அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து திருமணம் செய்யக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய உதவித்தொகை தான் இந்த உதவித்தொகை. அப்படி திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண் வந்து பட்டப்படிப்புக்கு கீழே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து 25,000 வந்து ரொக்கமாகவும் அது கூட சேர்த்து 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அதே பெண் வந்து பட்டப்படிப்பு அல்லது அதுக்கு மேலே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து 50,000 வந்து ரொக்கமாகவும் அது கூட சேர்த்து 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த பெண் வந்து பட்டப்படிப்புக்கு கீழே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வழங்கக்கூடிய திருமண உதவித்தொகை வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 25,000 ப்ளஸ்ஸு அது கூட 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அந்த 25,000 வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. 15,000 வந்து ரொக்கமாக கொடுத்துட்றாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 10,000 வந்து தேசிய சேமிப்பு பத்திரமாக வழங்கப்படுகிறது. அந்த பத்திரத்தை வந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு அதை எடுத்து அவர்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும். அதே பெண் வந்து பட்டப்படிப்பு அல்லது அதுக்கு மேலே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வழங்கக்கூடிய திருமண உதவித்தொகை வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 50,000 ப்ளஸ் 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அந்த 50,000 வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. 30,000 வந்து ரொக்கமாக கொடுத்துருவாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 20,000 வந்து தேசிய சேமிப்பு பத்திரமாக வழங்கப்படும். அந்த பத்திரத்தை வந்து எப்போ அவரை வந்து பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு பிறகு தான் அதை வந்து அவரால் எடுத்து பயன்படுத்திக்க முடியும். அப்படி சேமிக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டுக்கு வந்து வட்டி வழங்கப்படும். அந்த வட்டியையும் அந்த முதலையும் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் வந்து எடுத்து அதை வந்து பயன்படுத்திக்கிற முடியும். இந்த மாதிரி தான் இந்த திருமண உதவித்தொகையானது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. பொதுவாக இந்த ஸ்கீமை பொறுத்தவரை இதில் வந்து யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தந்தையை இழந்த குழந்தைகள் மட்டும்தான் இதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அவருடைய தாய் வந்து மறுமணம் செய்து கொண்டவராக இருந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய குழந்தைகள் வந்து இதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது. அப்படி சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பெண்ணுடைய வயது வந்து 20 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். அனைத்து வகுப்பை சேர்ந்தவர்களும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணக்கூடிய அந்த பயனாளிகளுடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து 72,000க்குள்ளே இருக்கணும். இந்த தகுதிக்குள்ள நீங்கள் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அப்படி சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருவருடைய passport size photo, Aadhaar card, ration card, bank passbook, அதாவது ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு பாஸ்புக்கு, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய தந்தை இறந்ததற்கான டெத் சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய கல்வி சான்றிதழ், உங்களுடைய திருமணம் வந்து முறைப்படி பதிவு பண்ணதற்கான அந்த பதிவு சான்றிதழ், இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாருமே இதில் வந்து சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஆஃப்லைனில் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய அந்த வெப்சைட்டோடைய லிங்கை வந்து என்னுடைய வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது இ-சேவை மூலியமாக இதுக்கு வந்து செல்ஃபாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா ஏதாவது ஒரு இ-சேவை மையத்தின் மூலியமாக இப்போ நான் சொன்ன இந்த தகுதியை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுடைய திருமணம் முடிந்து அதிகபட்சமாக ஒரு 6 மாதத்துக்குள்ளே இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான இந்த உதவித்தொகை வந்து கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது திட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னை தெரசா ஆதரவற்றோர் நினைவு திருமண உதவித்தொகை திட்டம். இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க யாருக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய் தந்தை இருவரையும் இழந்த பெண் குழந்தைகளுக்காகவே கொண்டு வரப்பட்டதான் இந்த திட்டம். அவர்களுடைய திருமணத்தின் போது அவர்களுக்கு வழங்கக்கூடிய உதவித்தொகை தான் இந்த உதவித்தொகை. அப்படி திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண் வந்து பட்டப்படிப்புக்கு கீழே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து 25,000 வந்து ரொக்கமாகவும் அது கூட சேர்த்து 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அதே பெண் வந்து பட்டப்படிப்பு அல்லது அதுக்கு மேலே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து 50,000 வந்து ரொக்கமாகவும் அது கூட சேர்த்து 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த பெண் வந்து பட்டப்படிப்புக்கு கீழே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வழங்கக்கூடிய திருமண உதவித்தொகை வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 25,000 ப்ளஸ்ஸு அது கூட 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அந்த 25,000 வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. 15,000 வந்து ரொக்கமாக கொடுத்துட்றாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 10,000 வந்து தேசிய சேமிப்பு பத்திரமாக வழங்கப்படுகிறது. அந்த பத்திரத்தை வந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு அதை எடுத்து அவர்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும். அதே பெண் வந்து பட்டப்படிப்பு அல்லது அதுக்கு மேலே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வழங்கக்கூடிய திருமண உதவித்தொகை வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 50,000 ப்ளஸ் 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அந்த 50,000 வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. 30,000 வந்து ரொக்கமாக கொடுத்துருவாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 20,000 வந்து தேசிய சேமிப்பு பத்திரமாக வழங்கப்படும். அந்த பத்திரத்தை வந்து எப்போ அவரை வந்து பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு பிறகு தான் அதை வந்து அவரால் எடுத்து பயன்படுத்திக்க முடியும். அப்படி சேமிக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டுக்கு வந்து வட்டி வழங்கப்படும். அந்த வட்டியையும் அந்த முதலையும் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் வந்து எடுத்து அதை வந்து பயன்படுத்திக்கிற முடியும். இந்த மாதிரி தான் இந்த திருமண உதவித்தொகையானது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நான்காவது திட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு திருமண உதவித்தொகை திட்டம். இந்த திட்டம் வந்து யாருக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலப்பு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நபர்களுக்காகவே கொண்டு வரப்பட்டதான் இந்த திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக கலப்பு திருமணம் செய்யக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா, அப்படி திருமணம் செய்யக்கூடிய அந்த பெண் வந்து பட்டப்படிப்புக்கு கீழே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து 25,000 வந்து ரொக்கமாகவும் அது கூட சேர்த்து 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அதே பெண் வந்து பட்டப்படிப்பு அல்லது அதுக்கு மேலே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து 50,000 வந்து ரொக்கமாகவும் அது கூட சேர்த்து 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த பெண் வந்து பட்டப்படிப்புக்கு கீழே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வழங்கக்கூடிய திருமண உதவித்தொகை வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 25,000 ப்ளஸ்ஸு அது கூட 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அந்த 25,000 வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. 15,000 வந்து ரொக்கமாக கொடுத்துட்றாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 10,000 வந்து தேசிய சேமிப்பு பத்திரமாக வழங்கப்படுகிறது. அந்த பத்திரத்தை வந்து 5 ஆண்டுகளுக்கு பிறகு அதை எடுத்து அவர்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும். அதே பெண் வந்து பட்டப்படிப்பு அல்லது அதுக்கு மேலே படிச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வழங்கக்கூடிய திருமண உதவித்தொகை வந்து எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா 50,000 ப்ளஸ் 8 கிராம் மதிப்புள்ள தங்க நாணயம் வந்து வழங்கப்படுகிறது. அந்த 50,000 வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. 30,000 வந்து ரொக்கமாக கொடுத்துருவாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய 20,000 வந்து தேசிய சேமிப்பு பத்திரமாக வழங்கப்படும். அந்த பத்திரத்தை வந்து எப்போ அவரை வந்து பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு பிறகு தான் அதை வந்து அவரால் எடுத்து பயன்படுத்திக்க முடியும். அப்படி சேமிக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டுக்கு வந்து வட்டி வழங்கப்படும். அந்த வட்டியையும் அந்த முதலையும் 5 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் வந்து எடுத்து அதை வந்து பயன்படுத்திக்கிற முடியும். இந்த மாதிரி தான் இந்த திருமண உதவித்தொகையானது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ இந்த ஸ்கீமை பொறுத்தவரை இதில் வந்து யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்சிஎஸ்டியில் வரக்கூடிய ஒரு மணமகளோ அல்லது ஒரு மணமகனோ எஸ்சிஎஸ்டி அல்லாத ஒரு மணமகளையோ அல்லது ஒரு மணமகனையோ திருமணம் செய்து கொள்ளும்போது நீங்கள் எல்லாருமே இதில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எஸ்சிஎஸ்டியில் வரக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணாக இருந்து எம்பிசி அல்லது ஓபிசியில் வரக்கூடிய ஒரு ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீம் மூலமாக சேர்ந்து பயன்பெற முடியும். அப்படி பயன்படக்கூடிய அந்த பயனாளியுடைய வயது வந்து 20 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். உங்களுடைய திருமணம் முடிந்து ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணால் மட்டும்தான் இந்த உதவித்தொகையை வந்து உங்களால் வந்து பெற முடியும். அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய Aadhaar card, ration card, bank passbook, உங்களுடைய கல்வி சான்றிதழ், கலப்பு திருமணம் செய்து கொண்டதற்கான அதற்கான சான்றிதழ், உங்களுடைய சாதி சான்றிதழ், இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நம்ம வந்து ஆன்லைன் மூலியம் தான் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய அந்த வெப்சைட்டோட லிங்கை வந்து இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக போயிட்டு நீங்கள் வந்து செல்ஃபாக கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு இ-சேவை மூலமாக இப்போ நம்ம சொன்ன இந்த தகுதி இந்த டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது இல்லை. சீனியாரிட்டி படி உங்களுக்கு இந்த உதவித்தொகை கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.